ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்
நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம மாங்காய் சாப்பிடலாம். வாங்க வாங்க, கூப்பிட சொல்லு. வாங்க வாங்க சொல்லு.
வாங்க.
வாங்க சாப்பிடலாம் வாங்க எல்லாரும் சொல்லு.
சாப்பு.
வாங்க.
அக்கா.
ம் அக்கா சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
அப்படியே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா?
பை.
ம் சொல்லு. வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பி.
ம் வீட்டில் நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
ஐயா.
எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எம். ஆயா. அக்கா.
ஓகே.
ஓகே.
ம் நாங்கள் மாங்காய் சாப்பிட போகிறோம் சொல்லு.
அங்க. மாங்கா. சாப்பு. ஓம்.
போகிறோம் வாங்க.
அங்க.
அவ்வளோதான். ஓகே, இப்போ கட் பண்ணியாச்சு.
ஓகே. நோ.
ம் இதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுட்டு உப்பிடுமா, கொஞ்சம் உப்பு போட்டாச்சு.
பட்டாச்சி.
போட்டாச்சு சொல்லிடு.
பட்டாச்சி.
ம் இப்போ என்ன பண்ணும்? இப்படி இப்படி கல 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 கல. எங்கே இருங்க தெரியுதுங்களோ? எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இது போதும் போதும் சொல்லிடு.
பம்.
பார்க்குறப்ப அப்படி பல்லெல்லாம் கூசுது. ம் இந்தாங்க ஃபஸ்ட்டு எங்கள் சின்ன குட்டிக்கு. ஆ
சி.
சாப்பிட சூப்பராக இருக்கும்டா. சாப்பிட மாட்டேங்கிறாளே, செம்மையா இருக்கு. என்னங்கிறவங்க வாங்க.
அம்மாக்கு.
ம் நான் சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு. சாப்பிட்டு நல்லா இருக்கு சொல்லு.
அம்மாக்கு.
ம் பாப்பா மட்டும் தான் சாப்பிட மாட்டேங்கிறான். எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு காரமாக இருக்கும் புளிப்பாக இருக்கும்ட்டு. அங்கே பாருடா, நல்லா இருக்கு சொல்லிடு அவங்கக்கிட்ட. சாப்பிட்டு ஆ சாப்பிடு. நல்லா இருக்கு சொல்லிடு.
நாக. ஆக.
நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம். ம் கடி கடிச்சுக்கோ கடி.
காரம் தங்கம் தங்கம். சரி அம்மா, சரி கொஞ்சமாக தட்டாம்மா. வேண்டாமா? வேண்டாங்கிற சாப்பிட மாட்டேங்கிறா. சரிங்க வா, எந்திரிச்சுக்கோ, எந்திரிம்மா, போதும். ம் ஓகே. மாங்காய் வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பி விட்றேன். ஓகே, செம்ம டேஸ்ட்டு, வேற லெவல். ம் நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிடுமா.
பை.
இந்த கையில் சொல்லணும்.
பை.
ம் கிஸ் கொடுத்துரு, அங்கே பார்த்து கொடு. பாய்.
பை.